அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் அனைவரும் கவனிக்காத ஒரு மிக முக்கியமான ஒரு பேப்பரில் வந்த ஒரு ஆர்டிக்கல் தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்குடியினர் நலத்துறை பள்ளிகளில் காலியிடங்களை நிரப்ப வேண்டும் சொல்லி சமூக அரசு ஊழியர்கள் சங்க தலைவரான ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சிவகாமி அம்மா வந்து சொல்லிருக்காங்க. ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னா, இதுக்குன்னு தனியாக ஸ்கூல் இருக்குது. யாருக்கு அப்படின்னா, பழங்குடியினர் நலத்துறையில் உள்ள அதுக்குன்னு சில பள்ளிகள் இருக்குது. அந்த பள்ளிகளில் இருநூற்றி பத்து இடைநிலை ஆசிரியர் பணிகளும், நூற்றி எழுபத்தி ஒம்பது பட்டதாரி ஆசிரியர் பணிகளும், நாற்பத்தி ஒம்பது பிஜி பட்டதாரி ஆசிரியர் பணிகளும் பல ஆண்டுகளாகவே ஃபில்லப்படாமல் இருக்குது. அது என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபில்லப் அது பெர்மனண்ட்டாக போட பெர்மனண்ட்டாக போடாமல் டெம்ப்ரவரியாக கொஞ்சம் ரொம்ப நாள் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன அப்படின்னா, பெரும்பாலான பள்ளிகளில், அதாவது பெரும்பாலான பள்ளிகளில் இப்போ வந்த இந்த கல்வியாண்டில் பெரும்பாலான பள்ளிகளில் அந்த இந்த டெம்ப்ரவரி போஸ்ட்டும் ஃபில்லப் பண்ணலை, அது அப்படியே காலியாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சில பள்ளிகளில் பெரு எந்த ஆள் ஸ்டாஃபுமே இல்லாமல் கிடக்கு. சில பள்ளிகளில் ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து அவர் ஒர்க்கை பார்த்துட்ருக்காரு. இப்படி பழங்குடியின மாணவர்கள் படிக்கக்கூடிய அந்த பள்ளிகளில் இந்த மாதிரி ஆசிரியர் இல்லாமல் இருக்கிறது, ஒரே ஆசிரியர் எல்லா வேலையும் பார்க்குறது அப்படி இருந்தால் அந்த பழங்குடியின மாணவர்களுடைய கல்வி கல்வி எதிர்காலம் என்ன ஆகும், கேள்விக்குறி ஆகும்னு சொல்லி, ஒன்று அந்த இவ்வளவு வேக்கண்ட்டு உள்ள ஒரு ஐநூறு ஐநூற்றம்பது போஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஒன்று அந்த போஸ்ட்டை வந்து பெர்மனெண்ட்டாக ஃபில்லப் பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டி தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் கூட அந்த போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணி அவங்களுடைய கி கல்வியை வந்து முன்னேற்றுங்க அப்படின்னு சொல்லி பாராடுறாங்க. இதுக்கு என்ன ஒரு இது அப்படின்னா, இந்த கோரிக்கையை தான் இந்த தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை ஆசிரியர் ச காப்பாளர் அவர் அந்த சங்கத்தினுடைய கூட்டமைப்பு சேர்ந்தவங்களுக்கு Vivek, mister Vivek, mister Sudhakar, mister Sankara Sabapathi, இவங்க மூணு பேர் என்ன பண்ணாங்கன்னா, இந்த கோரிக்கையை தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, மீடியா வழியாக வந்து அவங்க வலியுறுத்துறதுக்காக அவர்களுக்கு குற்ற குறிப்பாணை வழங்கப்பட்டிருக்கு. இதை வந்து ஒரு கோரிக்கையை வந்து சொல்ல சொல்லணும். ஒரு கோரிக்கையை வந்து வெளியே சொன்னோம்னா அந்த கோரிக்கையை அந்த கோரிக்கையை ஃபுல்ஃபில் பண்ணாமல் அந்த கோரிக்கையை சொல்கிறவங்க மேலே இந்த மாதிரி குற்ற குற்ற குறிப்பாணை வைக்கிறது வந்து நல்ல நல்ல இது கிடையாது அப்படின்னு ஒரு இதை வந்து இந்த அம்மா வந்து பதிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரசு ஊழியர்கள் சங்கம் வச்சுக்கிறலாம், அவங்க போராட்டம் பண்ணலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், ஆனால் அது எல்லாமே குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரி அவங்க மேலே வந்து ஆக்ஷன் இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே போடக்கூடிய அந்த குற்ற குறிப்பு, அந்த குற்ற தண்டனையை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு இந்த பழங்குடியின மக்கள் பயிலக்கூடிய இந்த பள்ளிகளில் போதுமான ஆசிரியர்களை வந்து ஃபில்லப் பண்ணணும்னு சொல்லி ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சிவகாமி அம்மாவை சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா பழங்குடியின அந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இன்னும் டெவலப் ஆகணும், அவங்க பெரிய லெவலுக்கு போகணும் தான் பல ஸ்கீம்ஸை வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு போட்டு வந்துட்டே இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டில் இந்த மாதிரி சில இப்போ இதுவும் வேக்கண்ட்டாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்மளுடைய மேற்கொண்டு பெரிய கவனத்துக்கு போய் அந்த பள்ளிகளில் உள்ள வேக்கண்ட்லாம் ஃபில்லப் ஆனால் தான் அந்த பழங்குடியின மாணவர்களுக்கு ஒரு நல்ல வருங்காலம் அமையும். கல்வியை தவிர சிறந்த எதிர்காலம் அமைக்கக்கூடிய கருவி எதுவுமே இல்லை. ஸோ அவங்களுக்கு இந்த கல்வியை வந்து ப்ராப்பராக கொண்டு செல்லணும்னா நல்ல ஆசிரியர் தேவை. ஸோ ஆசிரியர் இல்லாத அந்த பள்ளிகளில் ஆசிரியரை நியமித்து அவருக்கு நல்ல வழிமுறைகளை நம்மளுடைய ப பள்ளி கல்வித்துறையும் நம்மளுடைய சிஎம்மும் செய்வாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.